தலைவிதியை மாற்றுமா ஒரு எண்கணித பெயர் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவு. ஒரு சில கிரகங்கள் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை வைத்து உங்களுடைய விதி எப்படி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, உங்களுடைய லைஃப் ஜேர்னி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடியது தான் தலையெழுத்து அப்படிங்கிறோம். அந்த தலையெழுத்தை மாற்ற முடியுமா? தலைவிதியை மாற்ற முடியுமா? இப்ப எல்லாருனாலையும் எல்லா சமயத்திலையும் அவங்களுக்கு நேரக்கூடிய துன்பங்களை ஃபேஸ் பண்ணிட முடியாது. சில நேரங்கள்ல எப்படி வந்து மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா வந்து சில சூழ்ச்சிகள் செய்து வெற்றி பெறாரோ அது மாதிரி தான் இது வந்து உங்களுக்கு ஈஸியா அந்த டிஃபிகல்ட் பீரியடை கடந்து போவதற்கான வாய்ப்பை வந்து ஒரு எண்கணித பெயருங்கிறது கண்டிப்பாக உருவாக்கியே தரும். அந்த காலத்துல வந்து நம்மளுடைய சித்தர் பெருமகனார்கள் வந்து இந்த பிரபஞ்சத்திடம் பேசி அந்த ரகசியங்களை பெறுவதற்காகவே தவம் இருந்தாங்க. அவங்களுடைய தவ பயனாக நமக்கு கிடைத்தது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பீஜ மந்திரங்கள். அந்த காலத்துல வந்து கிரேக்க அரசர்கள் வந்து அந்நிய நாட்டு மேல படையெடுத்து போகும்பொழுது கூட எண்கணித ரீதியாக எந்த தேதிகள் அவர்களுக்கு வந்து வெற்றியை தருங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு தான் அவங்க வந்து அந்த வெற்றிக்கான நாளை குறித்து வைத்து விட்டு தான் அவங்க போவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து இது பலன் கிடைக்கக்கூடிய கலையாக அவர்கள் கண்டிருக்கிறார்கள். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலத்துல பகுத்தறிவு பேசக்கூடிய நம்மளுடைய மனிதர்களுக்கே சயின்ஸ்லயே ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சயின்ஸாக நம்ம சொல்லக்கூடியது வந்து ராக்கெட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ராக்கெட் சயின்ஸை கையாளக்கூடிய விஞ்ஞானிகளே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சேட்டலைட்டையோ ஒரு ராக்கெட்டையோ உருவாக்கிட்டு அவங்க எங்க போறாங்க? கடைசியா திருப்பதி ஸ்தலத்துக்கு போய் வேண்டிக்கிறாங்க நல்லபடியா போகணுங்கிறது. ஸோ நம்மளுடைய அறிவை தாண்டி, நம்மளுடைய அறிவியல் சிந்தனையை தாண்டி வேற ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் இருக்குது அப்படிங்கிறத சென்ற நூற்றாண்டின் தலை சிறந்த விஞ்ஞானியாக அறியப்பட்ட ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் முதற்கொண்டு ஒத்துக்கிட்டு இருக்காங்க.